அனைவருக்கும் வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில வந்து நம்ம பார்க்க போறது வெப்பமும் வெப்ப இயக்கவியலும் அப்படிங்கிற பாடத்துல, ஆங்கிலத்துல வந்து Heat and Thermodynamics இந்த பாடத்துல ஒரு கேள்வி. இந்த கேள்வி NEET தேர்வில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒரு வெப்ப இயக்கவியல் அமைப்பு A B C D A படத்துல தான் போட்டிருக்கு. A B C D A எனும் சுற்றில் எடுத்துச் செல்லப்படுகிறது எனில் bc எனும் பாதையில், அதாவது இதுல இருக்கிறது பிசிங்கிற பாதையில் மட்டும் அந்த வாயுவால் செய்யப்பட்ட வேலை எவ்வளவு? வழக்கம் போல் நான்கு ஆப்ஷன்ஸ், நான்கு தெரிவுகள். சுழி, முப்பது ஜூல், மைனஸ் தொண்ணூறு ஜூல், மைனஸ் அறுபது ஜூல், நான்கு தெரிவுகள் கொடுத்திருக்காங்க. நமக்கு செய்யப்பட்ட வேலை டபிள்யூவுக்கு வந்து ஃபார்முலா தெரியும். என்னன்னு சொன்னா வாய்ப்பாடு வந்து P into dV. P என்பது அழுத்தம், dV என்பது பருமன் மாறுபாடு, சேஞ்ச் இன் மாறு. ஆனா bc எனும் நிகழ்வு மாறா பருமனில் அமைந்துள்ளது. பாத்தீங்களா? bc என்பது எப்படி இருக்கு? இங்கேயும் இதே வால்யூம் தான், பிக்கும் இதே வால்யூம் தான், சிக்கும் இதே வால்யூம் தான். இந்த மொத்த கோட்டுக்குமே இந்த நானூறு சென்டிமீட்டர் கியூப் அப்படிங்கிற ஒரே ஒரு வால்யூம் தான் கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த ஏடிக்கு ஃபுல்லா நூறு சென்டிமீட்டர் கியூப், இந்த ஏபிக்கு ஃபுல்லா நூறு கிலோ பாஸ்கல், இந்த மாதிரி நூறு கொடுத்துருக்கு. ஸோ அப்போ நம்மை பொறுத்தவரை நமக்கு தேவையானது ஒன்று தான். ஸோ பிசிங்கிற பாதையில் வந்து மாறா பருமனாக இருப்பதனால் மா பருமன் மாறுபாடு, அதாவது டிவி என்பது ஜீரோ. அப்ப பிடிவி இல்லைங்கிறது டிவி ஜீரோன்னா மொத்தத்துக்கு டபிள்யூ இன்ட்டு ஜீரோ தான், ஜீரோ. ஆக சுழி ஆன்சர் ஒன், அதாவது முதலாவது தெரிவு option one is the right answer. ஓகேயா? Very simple question. So ஆனால் இந்த கிராஃபை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது மட்டும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிஞ்சுட்டா within ten seconds you can solve this problem. Okay, ஒரு பத்து செகண்ட்ல கூட நம்ம இதை இந்த கணக்கை வந்து நம்ம தீர்த்து விடலாம். சரியா? ஸோ இதே மாதிரி இந்த வெப்பமும் வெப்ப இயக்கவியலும், அதாவது Heat and Thermodynamics அப்படிங்கிற பாடத்துல மேலும் ஒரு கேள்வி வந்து நம்ம அடுத்த காணொலியில் காண்போம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.